அந்தேரி கிழக்கு மரோல் மொரசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி ஆதி அன்னை ஸ்ரீ லிங்கேஸ்வரி கோவிலில் மார்கழி 25ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு மாத கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அன்னை லிங்கேஸ்வரி அருள் பெற்ற ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்கினார். லிங்கேஸ்வரி அம்மன், லிங் முருகா, காவல் தெய்வங்கள் பல சுரூப சாமிக்கு சிறப்பு பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. பூஜையைத் தொடர்ந்து அருள்வாக்கு, அன்னதானம் நடைபெற்றது. நிறைவாக பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே, லிங்கேஸ்வரி கோட்டைக்குள்ளே பல சுரூப சாமியரே, வட்ட மேடை போட்டவரே, கோட்டைக்குள்ளே காவலுக்கு அமர்ந்தவரே, பல சுரூப சாமியரே, சுரூப சாமியரே, வண்ணமேனி உடையவரே, வண்ணமேனி உடையவரே, வண்ணமேனி உடையவரே, ஆதியம்மை கோட்டைக்குள்ளே அமர்ந்திருந்து காவலுக்கு வந்தவரே, பல சுரூப சாமியரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, சுரூபம் உடையவரே. காற்று போலே வருபவரே, காற்று போலே வருபவரே, காவலுக்கு உடையவரே, காவலுக்கு உடையவரே, கருப்பு உருவம் கொண்டவரே, கருப்பு சாமி ஆனவரே, வெள்ளை குதிரை வருபவரே, வெள்ளை குதிரை வருபவரே, காற்றாகி சூறாளி காற்றாக வருபவரே, காற்றாக வருபவரே, பல சுரூபம் கொண்டவரே, சுரூபம் கொண்டவரே, கோட்டைக்குள்ளே பாதுகாக்க வந்தவரே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே.
வீரவாளு கொண்டவரே, வீரவாளு கொண்டவரே, வீரபாகும் சேர்த்தவரே, வீரபாகும் சேர்த்தவரே, வண்ணத்திலே பெரியவரே, வண்ணத்திலே பெரியவரே, பலசுருவ சாமியே, பலசுருவ சாமியே, அஞ்சு மணி வல்லையமோ கையில் ஏந்தி வருபவரே, கையில் ஏந்தி வருபவரே, சல்லடமும் குல்லாவும் சலசலக்க வருபவரே, சலசலக்க வருபவரே, சங்கடம் என்று வந்தா, சங்கடம் என்று வந்தா, சமயத்திலே காத்திடவே வந்தவரே. ஆதியம்மை குரலுக்கு, ஆதியம்மை குரலுக்கு, அண்டத்துக்கும் உயர்ந்து நல்ல வந்தவரே. பலசுருவம் சுவாமிகளே, சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே. மெச்சமேனி கொண்டவரே, மெச்சமேனி கொண்டவரே, பட்டு வேட்டி பளபளக்க உடுத்து நல்ல வருபவரே. உச்சி கொண்டை சடையும் கொண்டை, உச்சி கொண்டை சடையும் கொண்டை, சலசலக்க வருபவரே, சலசலக்க வருபவரே. ஆதிமேனி கொண்டவரே, ஆதியம்மை காவலுக்கு வந்தவரே. பலசுருவ சுவாமியே, ஆதி சுரூபம் கொண்டவரே, ஆதி சுரூபம் கொண்டவரே, பெருசுருவம் கொண்டவரே, பெருசுருவம் கொண்டவரே, வந்தவரை காப்பவரே, வந்தவரை காப்பவரே, எங்களோட பலசுருவ சாமிகளே, பலசுருவ சாமிகளே. சுரூபமேனி கொண்டவரே, சுரூபமேனி கொண்டவரே, பல சுரூபம் உடையவரே, பல சுரூபம் உடையவரே.